ரீசெண்டாக வந்து நான் மஞ்சிஸ்தா சோப்ஸ் வந்து உங்களுக்கு செஞ்சுருந்தேன். அதாவது மஞ்சிஸ்தா இன்ஃப்யூஸ்ட் ரெட் ஒயின் சோப் வந்து நான் செஞ்சு காமிச்சிருந்தேன். அதில் வந்து 10% வந்து நான் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுனா சோப்ஸுக்கு வெளியே ஆயில்ஸாக வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பசையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நானே சொல்லியிருக்கேன், சோப்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதோட எப்படி இருக்குது உங்களுக்கு அந்த மஞ்சிஸ்தா சோப் அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க, நல்லாவே வந்துட்டு ஹார்டாக தான் இருக்குது. ஃபார்முலா கால்குலேஷன் இது எல்லாமே நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா, ஆயில்ஸும் கரெக்டாக சூஸ் பண்ணி வாட்டர் காஸ்டிக் சோடாவும் கரெக்டாக எடுத்தோன்னா சோப்ஸ் நல்லாவே வரும். நிறைய பேர் நிறைய எரர் சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், அமுக்கிறேன், என்னோட ஃபிங்கர் தான் இதுவாகுதே தவிர அது பல்லெல்லாம் வந்துட்டு விழலை. நல்லா வந்துட்டு கல் மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து 24 ஹவர்ஸ் மெத்தடில் நான் பண்ணலை, நார்மலாக கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் தான். நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் வந்துட்டு போடுறேன். நல்ல அந்த ஆயில்னஸ்லாம் இல்லை, நல்லா க்யூர் ஆயிருச்சு. இதோட பிஹெச் கூட எனக்கு வந்துட்டு 6.5 இருந்ததுன்னு நான் ரீசனாக உங்களுக்கு வந்துட்டு வீடியோஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா? நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நீட் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.